அதை ஒண்ணும் வேண்டாம்னா நானும் வேண்டாம்னு இருக்கேன். சொந்த ரத்தம் மட்டும் சாதம் பார்க்க வேண்டியல, அத்தை வீட்டு பிள்ளை அக்கா வீட்டு பிள்ளை மாதிரி இருந்தா சாதம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. 18, 19, 21 கல்யாணம் பண்ணலாம். 21 மேல போனா ஈஸ்வரன் குழந்தைய பார்ப்பாங்க. ஏன் ஈஸ்வரன் வருது? அதுல வெங்கடேஸ்வரன் வேண்டிருக்கீங்களா இல்ல முனீஸ்வரன் வேண்டிருக்கியா? ஈஸ்வரன் கொடுத்துருக்கு. இல்ல ஆக்சிடென்ட் இருக்கு, அந்த பையன் ஒண்ணு அழைச்சிட்டு போறாங்க. நான் போட்டா சாமி கும்பிடு இருக்குல்ல, அப்போ ஒண்ணு அழைச்சிட்டு போறாங்கன்னு அர்த்தம். என்ன தள்ளி விட்டுருவோம். எந்த வண்டியில? 42 65 வண்டியா, அந்த வண்டியில தள்ளி விட்டு.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கீதாச்சாரத்தின்படி நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே ஆயக்காரன் புலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ kalitheertha ayyanar koil எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்க அருளும் திருத்தலமாக திகழ்கிறது. பிரார்த்தனைகள் நிறைவேறியதன் அடையாளமாய் குவிந்து கிடக்கும் சிலைகள், பல பகுதிகளில் இருந்து தரிசிக்க அலைமோதும் பக்தர்கள், இப்படி பக்தர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாய் விளங்கும் சிறப்புகள் வாய்ந்த திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai பெருமிதம் கொள்கிறது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் வேதாரண்யம் கடலில் பிரளயம் ஏற்பட்டு எங்கும் கடல் நீர் புகுந்து குடிநீரும் உப்பு நீராகிவிட்டது. அதனால் வேதாரண்யத்தில் பிரம்மாண்டமாய் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு வேதாரண்யேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்ய நல்ல தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே அந்தணர்கள் நல்ல தண்ணீர் தேடி அலைந்த போது மேற்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் ஆயக்காரன்புலம் கிராமத்து ஓடையில் நல்ல தண்ணீர் இருப்பதை அறிந்தனர். அதனால் அந்தணர்கள் அங்கேயே வீடுகள் அமைத்து தங்கி நாள்தோறும் அந்த ஓடையில் இருந்து சுவாமி அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுத்துச் சென்றனர். அதனால் அந்த ஓடை வேதகிரி ஓடை என இன்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு தினமும் அபிஷேக நீர் கொண்டு செல்லும் நேரத்தில் ஒரு நாள் அமாவாசை என்று அந்தணர்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் ஓர் ஒளிவட்டம் வானில் இருந்து இறங்கி பூமிக்கு வருவதும் இசை ஒலிப்பதும் சிறிது நேரத்தில் மீண்டும் வானில் மறைவதுமாக கண்டனர். இதேபோல் பலமுறை அமாவாசை தினத்தில் தொடர்ந்து நடைபெறவே அந்தணர்கள் ஒன்று கூடி ஓர் அமாவாசை இரவு வேதங்கள் ஓதியபடி சிவ பூஜைகளும் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அதே ஒளிவட்டம் ஆகாயத்தில் இருந்து இசை ஒளியுடன் பிரகாசமாக கீழே இறங்கி வந்ததும் எல்லோரும் வணங்கினார்கள். அந்த ஒளிவட்டத்தில் ஜோதி வடிவில் அழகான இளவரசன் ஒருவர் தோன்றி, பயப்பட வேண்டாம், நம் மக்களின் அனைத்து துன்பங்களையும் தீர்க்கவே அவதாரமாக வந்து செல்கிறோம் என்று கூறினார். எல்லோரும் பரவசமடைந்து ஐயனே ஐயனே என்று மண்டியிட்டு வணங்கினார்கள். அந்த ஒளிவட்டம் பூமிக்குள் சென்றது. மீண்டும் மேலே செல்லாமல் இருக்க அந்தணர்கள் பூஜிக்கப்பட்ட வேத நீர் தெளித்தனர். ஆச்சாரியார்கள் ஒரு ஆட்டுக்கிடாவை வெட்டி பலி கொடுத்தனர். ஒளிவட்டம் மீண்டும் ஆகாயம் செல்லவில்லை. அந்த இடத்தில் செங்கல் ஒன்றை பதித்து அபிஷேகம் செய்தார்கள். ஒரு மண்டலம் கழித்து அந்த இடத்தில் பிளவு ஏற்பட்டு சிறிதாக ஒரு கருங்கல் வெளிப்பட்டது. அதற்கு சிறிய மண்டபம் கட்டி பூஜைகள் செய்து ஐயனாராக வழிபடத் தொடங்கினார்கள். மக்களின் துன்பங்களை தீர்க்க வந்தவர் என்பதால் kalitheertha aiyanar எனவும் பலி கொடுத்த இடம் பலிபீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு அருள் வந்து சாமியாடிய ஒருவர் கூறிய இடத்தில் மகா தூண்டிக்கருப்பு சுவாமியும் மகா வீரப்ப சுவாமியும் காவல் தெய்வங்களாக சந்நிதிகள் அமைத்து வழிபடுகின்றனர். செங்கல் நட்ட இடத்தில் இருந்த கொன்றை மரமே தலவிருட்சமாக உள்ளது. ஆகாய கங்கை தல தீர்த்தம். இதில் நீராடினால் தீராத நோய்கள் தீரும் என்கிறது தல வரலாறு.
ஆண்டுதோறும் மாசி மாதம் பௌர்ணமி என்று பகல் 12 மணிக்கு சூரிய ஒளியும் இரவு 12 மணிக்கு சந்திர ஒளியும் சுவாமி மீது விழும் அதிசயம் இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். சாதி மதங்களை கடந்து நம்பிக்கையுடன் வந்து வழிபடும் அனைவருக்கும் அருள் புரியும் ஐயனாராக இத்தலம் விளங்குவதாகவும் சகல தோஷ நிவர்த்தி, குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்குதல், வேலை வாய்ப்புகள் கிடைத்தல், தீராத நோய்கள் தீருதல், செல்வ வளம் பெருகுதல் என வந்தாரை வாழ வைக்கும் தெய்வமாக இத்தல ஐயனார் விளங்குகிறார் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள். வாரந்தோறும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு கிழமைகளில் காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரை இத்தலத்தின் தலைமை பீடத்தில் உள்ள கலித்தீர்த்தன் என்கிற சாமியார் அருள்வாக்கு வழங்குகிறார். குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருபவர்களுக்கு தோஷம் கழித்து தேங்காயில் பூஜை செய்து என்ன குழந்தை எந்த கிழமையில் எந்த நேரத்தில் பிறக்கும் என்று தீர்க்கமாக சொல்கிறார். குழந்தை பிறந்ததும் ஐயனாருக்கு குழந்தை சிலையை காணிக்கையாக தருகிறார்கள். திருமணம் வரன் அமையவில்லை என்று வரும் பக்தர்களுக்கு வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு ராகு காலத்தில் மாலை மாற்றி தோஷம் கழித்து எந்த திசையில் எந்த ஊரில் எந்த விதமாக வரனமையும் என்று கூறுகிறார். அதுபோலவே அவர்கள் மணமுடித்து கோவிலுக்கு மணமக்களாக வருகிறார்கள். தொடர்ந்து மது அருந்தி அதில் இருந்து மீள முடியாமல் தவிப்பவர்களை இந்த ஆலயத்திற்கு கொண்டு வந்து குடியை மறக்க தடை கயிறு அணிந்து செல்கிறார்கள். அதன் பிறகு மதுவை பற்றிய எண்ணமே வருவதில்லை என நன்றி தெரிவிக்கிறார்கள். காணாமல் போகும் எதுவானாலும் அது பற்றிய குறிப்புகள் கூறி கிடைக்கச் செய்கிறார். பில்லி, சூனியம், ஏவல், மந்திரங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத நோய் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்த பின் முற்றிலும் குணமாகிறார்கள். அதேபோல் எங்கிருந்து பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் வீடு, பக்கத்தில் இருக்கும் இடம், அவர் வந்திருக்கும் நோக்கம் அனைத்தையும் உடனே சொல்லிவிடுகிறார். இவை யாவும் ஐயனார் அருள அதையே கலிதீர்த்தன் சுவாமி தனது அருள்வாக்காக கூறுவதாக சொல்கிறார்கள்.
300 ஆண்டுக்கு மேல உள்ள இந்த ஆலயத்துல சாமி சுயம்பா இருக்கிறது ஒரு காரணம். இந்த ஆலயத்துல வந்து ராகு, கேது, சனி, புதன், செவ்வாய், குரு இது மாதிரி கிரகங்கள் சேர்ந்த அமைப்பாக அமைஞ்சிருக்கின்ற கோயில்னால இந்த எல்லா தோழங்களும் கழித்துக்கலாம். அது நாகதோஷம்னு வருவாங்க, செவ்வாய் தோழன்னு வருவாங்க, கல்யாணம் ஆகணும்னு வருவாங்க, கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்குன்னு வருவாங்க, பல பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்தையும் கலியுகநாவல் சாமி முன்னாடி இருக்கக்கூடிய கருப்பு சாமி தூண்டிக்காரன், அவர் வந்து அஸ்த நட்சத்திரம். அவர் வந்து அஸ்த நட்சத்திரங்கிறதுனால மூலவர் மக நட்சத்திரம். அவர் சனியும் புதனும் அவர்கிட்ட இருக்கு. அஸ்த நட்சத்திரத்துல இவர்கிட்ட என்ன இருக்குன்னு சொன்னா ராகு, சனி, செவ்வாய் நானும் இவரு வச்சுக்கிறாரு. அதனால தூண்டியார்கிட்ட எல்லா பவரும் இருக்கு, அதிகமான பவர். நிறைய ஆடி வர்ற பேப்பர் சாதிப்பதெல்லாம் நம்ம துணிப்பட்டு அப்படி நின்று போவோம். நிறைய ஆட்டம் பாட்டத்தோட வரும், அந்த பேப்பர் பிடிச்சிருக்கு, இந்த பேப்பர் பிடிச்சிருக்கு, அதெல்லாம் அது துண்டியார்கிட்ட வந்தால் நின்று போவோம். அவ்வளோ பவரான சாமி. அதுக்கடுத்து வீரநாகன் வந்துட்டே இருக்காரு. அவர் திங்களும் வியாழன்னு சொல்லுவாங்க. திங்களும் அவர் தான், சந்திரனும் அவர் தான், குருவும் அவர் தான். அவர்கிட்ட வேண்டியதெல்லாம் ஐஸ்வர்யம், வேலை வாய்ப்பு, கல்யாணம், இது எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வேண்டிக்கணும். தொழிலுக்கெல்லாம் அவர்கிட்ட வேண்டிக்கணும். மூணு தெய்வங்களும் முப்பது சக்தியா இருந்து இந்த ஆலயத்துக்கு வருகின்றவருக்கு கல்யாணம் ஆகல கல்யாணம், குழந்தை இல்லைன்னா குழந்தை, வெளிநாடு போகணும், வேலை வாய்ப்பு இல்லை, தொழில் நல்லா சிறக்கணும், குடும்பம் பிரிஞ்சிருக்கிறது, கோர்ட்டு கேஸு, இட பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமே அதாவது நம்ம பக்தர்கள் ஏற்பட்ட சின்ன குறையிலிருந்து பெரிய குறை வரையும் உடனே காது கொடுத்து கேட்கிற சாமி, எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்கிற சாமி. அதெல்லாம் இந்த கோயிலுக்கு வருகின்ற போது அவங்க எந்த காரணத்துக்காக வர்றாங்களோ அந்த காரணத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கறது சிறப்பு. நம்ம சொன்னது நடக்குதான்னு பாக்குறதுக்கு ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இப்ப ஏதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் மாலை மாத்துவோம். வெள்ளி செவ்வாய் ஞாயிறு அல்வா குண்டு, அதுல வெள்ளிக்கிழமை மட்டும் கல்யாணத்துக்கு. அன்னைக்கு அல்வா குண்டா நான் அந்த 10:30 to 12 Rahu காலத்துல மாலை மாத்தி பொண்ணு பேரு ஊரு மாப்பிள்ளை பேரெல்லாம் சொல்லுவோம். இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்ப திருச்சி நினைக்கிறது, திருச்சி இவர் வந்து மாலை மாத்திருக்காரு. மாலை மாத்தினது அஜித், அவர் வயது 41. ராணின்னு சொல்லிருக்கேன். இப்ப சமயபுரத்துல கல்யாணம் 15ஆம் தேதி. புரியுதா உங்களுக்கு? அந்த பொண்ணுலாம் அப்படிதான் அமையும். நம்ம என்ன பேர் சொல்றோமோ அதான் அமையும். இது வந்து மயிலாடுதுறை பிரேம்குமார் மாலை மாத்திருக்காரு. பூசான்னு சொன்ன இவர் வடந்தேகர், அதனால அவருக்கு பூசான்னு சொன்னா அந்த பொண்ணு தான் அமைஞ்சிருக்கு. கல்யாணம் வந்து இப்ப வடபழனியில சென்னையில் நடக்குது, அரும்பாக்கத்துல. சென்னையில அரும்பாக்கத்துல கல்யாணம் நடக்குது அபிராமி காலத்துல. அது மாதிரி நம்ம என்ன பேர் சொல்றோமோ அப்ப நடக்குதுன்னு அர்த்தம். இப்ப கல்யாணத்துக்கு மாலை மாத்து கல்யாணம் நடக்குது. குழந்தைக்கு பேர் சொல்லி அந்த குழந்தைய பிறக்கிறது அதிசயம். இப்ப இந்த குழந்தை வந்து இது ஆகாஷ்னு வச்சிருக்கேன், சனிக்கிழமை பிறக்கணும்னு சொல்றேன், அதுதான் பிறக்குது. எழுதி கொடுத்துட்றோம், குழந்தை பேரு எழுதி கொடுத்துறோம். இன்னும் குழந்தை என்ன கிழமை பிறக்கும்னு எழுதி கொடுத்துறோம். குழந்தை பேரு நட்சத்திரம் கிழமை இது எழுதி கொடுக்குறோம். இந்த கோயில்ல வேற எந்த கோயிலையும் முடியாது. தேங்காய் கொண்டாந்து மடியில வச்சு கொடுத்து அந்த குழந்தை பிறக்குன்னு சொல்றோம். அவங்க வீட்டுல போய் சொம்பு வச்சு கும்பிட்டு குழந்தையோட வரும்போது அந்த சொம்பெல்லாம் வரும்.
அப்ப குழந்தைய நாங்க தேங்காய் மட்டும் கொடுக்குறோம். குழந்தை வந்து சும்மாவோட வர்றது அதிசயம். இது வந்து குஜராத் வந்திருக்கு. அது குஜராத் அந்த என்ன பேர் சொல்லிட்டோமோ அந்த குழந்தை பிறந்துட்டு அப்படியே வந்திருக்காங்க. இது டெல்லி முந்தான ஒன்றா கொடுத்தாங்க, டெல்லியில இருந்து ஒன்றா கொடுத்தாங்க. அந்த குழந்தை டெல்லியில என்ன பேர் சொல்லிருக்கோம் அதுதான் வந்திருக்கு. அது மாதிரி எல்லா மாநிலம் எல்லா மாவட்டத்திலையும் குழந்தை பிறந்து கொண்டு வருவாங்க. அது அதிசயம். குழந்தைக்கு பேர் வைக்கிறது அதிசயம். கல்யாணத்துக்கு முடிய பொண்ணு மாப்பிள்ளை பேர் சொல்றது அதிசயம். இங்க இருந்தபடியே உங்க வீடெல்லாம் நான் பார்ப்பேன். வீடு அந்த வீட்டுல என்ன கடன் இருக்கு, வீட்டுல என்ன இருக்குன்னு சொல்லக்கூடிய பவர் உண்டு. எங்க சாமி பிடிக்காது மந்திரமும் மந்திராதியும் பிடிக்காது. கலியத்தவன் சாமிக்கு எது பிடிக்காது? மந்திரமும் மந்திராதியும் பிடிக்காது. அருளுக்கு என்ன, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்தா கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். மற்ற நாளே எல்லா செய்தி கேட்டுக்கலாம். பொதுவா பக்தர்கள் ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்களையும் அந்தந்த வகையில சரி பண்ணக்கூடிய சாமி கலியன் சாமி. கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா அது ரைட்டு. கல்யாணம் ஆகலைங்கிறது வேற, கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கிறது வேற, கோர்ட்ல நிக்கிறது வேற, நில பிரச்சனை, வீடு கட்ட முடியல, கட்டுற வீட்டுக்குள்ள போக முடியல, நிலம் வாங்கி ரிஜிஸ்டர் ஆகல, நிலம் வாங்குறதுக்கு என் வீட்டுல இழப்பு, ஒண்ணு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். இது எல்லா பிரச்சனைக்கும் kalitheertha தீர்க்கும். பேரே kalitheertha ayyanar தான். கலினா துன்பம், துன்பத்தை தீர்க்கிற சாமி, மந்திரத்துக்கு வழி இல்லாத சாமி, தெளிவான சாமி. பார்க்கணும்.
அருள்வாக்கு பெற்று பலன் பெற்றதாக கூறும் பக்தர்கள் சிலரிடம் பேசினோம்.
உங்க பேர் என்ன?
ராஜேஸ்வரன்.
ராஜேஸ்வரன். உங்க பேர் என்ன? எந்த ஊரு? ராமநாதபுரம். கருணா திருநாச்சு 8 வருஷம் வந்து 9 வருஷம் நடக்குது. பேர் வைக்கிறேன் பாத்துங்க. சர்வசக்தி நாயகா ஐயனார பண்றது ஈஸ்வரன். குழந்தை பேர் என்ன? ஈஸ்வரன். கிழமை சனிக்கிழமை, நட்சத்திரம் மகம். நட்சத்திரம் மகம். எங்களுக்கே சொல்லு, எங்களுக்கே சனிக்கிழமை அன்னைக்கு மகம் நட்சத்திரத்துல ஈஸ்வரன் குழந்தைய பிறப்பாங்க. ஏன் ஈஸ்வரன் வருது?
அதுல வெங்கடேஸ்வரன் வேண்டிருக்கீங்களா இல்ல முனீஸ்வரன் வேண்டிருக்கியா? ஈஸ்வரன் கொடுத்துருக்கு. இல்ல திருவண்ணாமலை மாதிரி அங்க ராமேஸ்வரத்துல எதாவது வேண்டிருக்கீங்களா? வேண்டிருக்கீங்க, ஈஸ்வரனை வேண்டிருக்கீங்க. அதனால ஈஸ்வரன் பேர் கொடுத்துருக்கு. நீங்க வேணும் திருவண்ணாமலை திரு ராமநாதபுரத்தை செய்யுங்க. ஆனா அவர் ராமேஸ்வரம் சாமியே உங்களுக்கு குழந்தை ஆரம்பிச்சிருக்காரு. பேர் என்ன? ஈஸ்வரன். குழந்தை பேரு ஈஸ்வரன். கிழமை சனிக்கிழமை, நட்சத்திரம் மகம், சிம்மராசி. வீட்டுல போய் சொம்பு எடுத்துக்கிற மாதிரி அதுல பச்சரிசி வைங்க, மேல தேங்காய் வச்சுங்க, இதெல்லாம் பூ போடுங்க. எடுக்கக்கூடாது, விரதம் இருக்கக்கூடாது. கண்டது சாப்பிடலாம், கண்டப்படி இருக்கலாம். சாயந்தரம் 6 மணில இருந்து 7:30 மணி கூட விளக்கேற்றி பூ மட்டும் போடணும். பத்தி கொடுத்து விளக்கேற்றணும். எல்லாம் சாப்பிடலாம், எல்லாம் போடலாம், விரதம் கிடையாது. கைகால கழுவிட்டு பார்த்துக்குவேன். சாமிட்டு ஐயனாரப்ப எனக்கு ஈஸ்வரன் குழந்தை தங்கம் சொல்லணும். 3 குளியல்ல தங்கணும். ஒண்ணு இந்த மாதம், அடுத்தது அடுத்தது 3 கிழமை கார்த்திகை மாதம் தங்குற மாதிரி இருக்கும். வருஷம் 9 வருஷம் ஆயிட்டுல அதுல யார் குறையும் சரி, 2 பேர் குறை, அது குறைய சரி பண்ணி கொண்டு வரணும். அதனால சரியா?
என் பேர் ரஞ்சிதா. எனக்கு 8 வருஷமா குழந்தை இல்ல. எங்க அக்காவுக்கு இங்க வந்து குழந்தை பிறந்திருக்கு. 4 வருஷமா அவங்களுக்கும் குழந்தை இல்ல. சோ அதனால நாங்க இங்க வந்து சாமியை பார்த்துட்டு வந்திருக்கோம். எங்க குழந்தையோட பேரும் அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் இங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
காவல் செய்ய வீரர் ஐயா கட்டழக சுவாமி ஐயா, காவல் செய்ய வீரர் ஐயா கட்டழக சுவாமி ஐயா, எல்லையில காவல் செய்யும் எங்கள் குல தெய்வம் ஐயா.
ஆதார் கார்டு கொடுத்துருக்கேன், சனிக்கிழமை பிறப்பான்னு சொல்லி அதான் பிறந்திருக்கான். நீ பிறந்த நாள் வந்திருக்கான். வாழ்த்து. நம்ம என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேர் தான் முதல்ல வரும். அதான் முக்கியம். ஆகா நல்லா படிப்பான், இவன் டாக்டர் போறான், டாக்டர் ஆக வேண்டாம். ஆமா,
நளினி ரமேஷ், வீரன்வயல், ஜாமனோடை. எங்களுக்கு 2 வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. இந்த kalitheertha ayyanar கோயிலுக்கு வந்தோம். பேர் வச்சு கொடுத்தாங்க ஆகாசுன்னு. அதே மாதிரிக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்து இன்னைக்கு பிறந்துட்டு அதுக்காக இன்னைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்க.
ஜல்லடைய கட்டி வாரார் ஜாலம் பல செய்து வாரார், ஜல்லடைய கட்டி வாரார் ஜாலம் பல செய்து வாரார், கால் சலங்கை ஓசையில கலகலன்னு நடந்து வாரார்.
நான் வெள்ளிக்கிழமை காலையில 8 மணிக்கு வந்து மாலை மாத்தணும். ராகு புத்தி ராகு திசை நடக்குது. அது மாலை மாத்தி விட 10 to 12 Rahu காலத்துல மாலை மாத்தி பொண்ணு பேரெல்லாம் சொல்லிடுவேன், ஊர்லாம் சொல்லிடுவேன். உங்களுக்கு லதாங்கிற பொண்ணு அமைய பட்டணம் டிஆர் பட்டணம் பக்கத்துல இருக்கா? பட்டணம் ஒரு பட்டணம் ஊரு, நாகப்பட்டினமா டிஆர் பட்டணம், பட்டணங்கிற ஊரு தான் பொண்ணு. யாருக்கு சொந்தம்? சேயாவுக்கு சொந்தம். ஜெயலட்சுமி யாரு?
சேவாவுக்கு சொந்தம். அடுத்தபடியே கோமதிக்கு சொந்தம். கோமதி பொண்ணு எடுத்து கொடுத்தாங்க சொந்தம். கோமதி தெரியுமா? கோமதிக்கு சொந்தம். அடுத்தபடியே ராஜேந்திரனுக்கு பங்காளிட்டு பொண்ணு. ராஜேந்திரன் பார்த்தாலே பொண்ணை பார்த்துடலாம். ராஜேந்திரன் தெரியுமா? ரைட். முதலியம் வந்து மாலை மாத்திக்கணும். பொண்ணோட பேர் அவர் அன்னைக்கு தெரியாது சொல்லுவோம். அதான் பொண்ணு. 29ல கல்யாணம் தரணும். 31ல கல்யாணம் 33 கல்யாணத்தை விட்டீங்க. இப்ப கல்யாணத்துக்கு தான் போயிட்டு இருக்கு. நம்மளா பார்த்துட்டு நம்மளா கட்டாங்க. அது என்ன சொன்னா பொண்ணு வந்து உங்களுக்கு அருமையா அமையும். வெளியே வந்து மாலை மாத்திட்டு ஒரு சேவல் காவல் சேவல் காவல் கொடுத்தாச்சு. வெளியே வந்து மாலை மாத்தீங்க. காய போட்டுற பொண்ணு பேர் எல்லாம் சொல்லுவாங்க. பொண்ணு பேர் வந்து ஜெயந்தி. பொண்ணு பேர் என்ன? ஜெயந்தி. யாருக்கு கொடுத்த பொண்ணு? யாருக்கு பொண்ணுன்னா அது மணிமேகலைக்கு சொன்னோம். மணிமேகலை யாரு? பங்காளி. அது வகையில சொன்னோம். மணிமேகலை பார்த்தாலே பொண்ணை பார்த்துக்கலாம். இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி வேண்டாம்னு வீட்டுல இருக்கு ஜெயந்தி. மணிமேகலை பேர் அதான் பொண்ணாமையம். அடுத்தது உமாவுக்கு சொந்தம். உமா அழைச்சு போனாலும் மணிமேகலை அழைச்சு போனாலும் பொண்ணை பார்க்கலாம். உங்களுக்கு சொந்தத்துல யார் அழைச்சு போனாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னா செல்வராஜ் அழைச்சு போனா பார்க்கலாம். செல்வராஜ் செல்வத்துக்கு சொன்னார். நீங்க எந்த ஊரு? இது எங்க போகுது சாமி அப்படின்னா பொண்ணு வந்து நீங்க பக்கத்து ஊர்ல போகுது. வயல்னு வருது. இந்த வயல்னு வருது. வயல்னு வர ஊருக்கு போகுதுல. இல்ல பக்கத்துல என்ன வருது? கொல்ல வயல் மேல வயல்னு தஞ்சாவூர் பக்கத்துல. சரி பாப்பா, அது அப்புறம் மாமா ஊர்லாம் தெரியும். நீ மணிமேகலை பார்க்கணும், உமாவை பார்க்கலாம், செல்வமா செல்வராசா பார்க்கலாம். ராதாகிருஷ்ணனுக்கு மச்சம் வந்து ராதாகிருஷ்ணன் பார்த்தாலே பொண்ணை பார்த்துடலாம் நேரடி. ரைட்டா? வில்லேஜ் பொண்ணு வில்லேஜ் ஊரெல்லாம் சொல்லியிருக்கு. இருந்தாலும் நம்ம மாலை மட்டும் சொல்லிடலாம். வெளியே காலையில் வந்து நீ சேவைக்கு வந்து வாழ்த்து. அந்த ஓட்டுல பழைய ஓட்டுல யாரு இருக்கா? பழைய ஓட்டுல அங்கே தருவாங்க. அதுக்காக அப்படியே விட்டாச்சு.
காவல் செய்ய வீரர் ஐயா கட்டழக சுவாமி ஐயா, எல்லையில காவல் செய்யும் எங்கள் குல தெய்வம் ஐயா.
நல்லது. ஒரு சேத்தெல்லாம் சமாளிச்சு ஆமா சமாளி. மாமத்தி கல்யாணம் மாமத்தி கல்யாணம் மாப்பிள்ளை நல்லா ஒழுங்கா பாத்து என்ன பண்றீங்க? எல்லாம் கோயிலெல்லாம் போகலாம். பட்டு வேட்டி பட்டு துணி கோயில் வந்தாலே பட்டு வேட்டி பட்டு நீ புடவை கல்யாணம் கூட கட்டணும். வெள்ளம் கட்டக்கூடாது. என்ன வேலைக்கு போறோம், அழகா வரணும். புரியுதா? நெக்ஸ்ட் வரும்போது வாங்க. இப்போ எப்போ வண்டி போறீங்க? அப்படியே இடையில போறீங்க குழந்தைக்கு சொல்லிட்டு போவாங்க. எந்த ஊரு? 1 2 3 வீடு உங்களோட நைட்டு போகிறது எப்படி கட்ட வேண்டியதானே? வெள்ளரிசிக்கு வீடு மூடு.
ஊர் பார்த்தாச்சு. சேகர்னு பையன் இறந்துட்டான், நீ தான் தூக்கி வண்டியில ஏத்திருக்க. அந்த பையன் யாரு? எந்த வீர குணக்கார இறந்துட்டான், உடம்புல இருக்கா, நீ தான் குடிக்கிற. சேகர் யாருன்னு தெரிஞ்ச பையனா? அந்த பையன் உடம்புல இருக்கான், நீ குடிக்கல, அவன் தான் குடிக்கிறான். சத்தியமாக ஐயனார் சத்தியமாக, கருப்புசாமி சத்தியமாக, குலசாமி சத்தியமாக, எந்த சூழ்நிலையிலும் மதுவே குடிக்கவே மாட்டோம். இது ஐயனார் மீது சத்தியம். இது வந்து சேகருங்கிற உடம்புல இருக்கிறதுனால அடுத்த வாரம் நாளைக்கு நாளைக்கு இந்த வெளியே வந்து சேவலுக்கு கொடுத்து அது சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டவங்க தான் அந்த பையன் உடம்புக்கு வெளியில போவான். ஒரு கொட்டை ஆக்சிடென்ட் இருக்கு, அந்த பையன் ஒன்று அழைச்சிட்டு போறாங்க. நான் போட்டா சாமி கொண்டு இருக்குல்ல, அப்போ ஒன்று அழைச்சிட்டு போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா தள்ளி விட்டுருவான். எந்த வண்டியில? 42 65 உன் வண்டியா? அந்த வண்டியை தள்ளி விட்டு கூடுவான். கல்யாணமா நீ குலதெய்வம் கூப்பிட்டுருக்குன்னு முதல்ல சொல்லிட்டேன். எங்க சாமி தான் கூப்பிட்டாரு, உன்னை கொல்லாம இருக்கிறதுக்கு அவரு சாமி கூப்பிட்டுருக்காரு. அதெல்லாம் காலைல வந்து சொன்னாங்க, சாமி கூப்பிட்டுருக்கணும். உன்னை வந்து விபத்துல இருந்து கொள்ளுல தள்ளத்துக்கு இருந்துச்சு, அதுக்குள்ள சாமி கூப்பிட்டு கயிறு போட்டாச்சு. நீ வர வெள்ளிக்கிழமையும் இல்லை வர செவ்வாய்க்கிழமை வந்து சேவல் வர செவ்வாய் வர வெள்ளிக்கிழமை வந்து.
ஜல்லடைய கட்டி வாரார் ஜாலம் பல செய்து வாரார். ஜல்லடைய கட்டி வாரார் ஜாலம் பல செய்து வாரார். கால் சலங்கை ஓசையில கலகலன்னு நடந்து வாரார்.
பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சேவல்கள், ஆடுகள் பலி கொடுத்து ஐயனாருக்கு படையல் வைப்பதும் நாடகம் நிகழ்த்துவதும் லட்சக்கணக்கில் செலவு செய்து குதிரை சிலைகள் அமைப்பதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் பதிலுக்கு காணிக்கையாக தந்த குழந்தை சிலைகள் ஆயிரக்கணக்கில் குவிந்து கிடக்கின்றன. வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்குகிறார்கள். பிரமிக்க வைக்கும் இந்த ஆலயத்தை தரிசித்த உங்களுக்கு நன்றி கூறி மீண்டும் ஓர் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.